அனைவருக்கும் வணக்கம். P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம் எல்லாருமே படிச்சுட்ருப்பீங்க. இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். பத்தாம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் சொல்லும் பொருளும் இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக நமக்கு குறைந்தது ஒரு வினாவிலிருந்து இரண்டு வினாக்கள் கூட கேட்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இயல் ஒன்றுலேருந்து இயல் ஏழு வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான சொல் பொருள் அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். விசும்பு வானம், ஊழ் முறை, ஆர்தருபு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, அண்டி செறிந்து திரண்டு, திருந்துர நோக்கல் மகிழ்ச்சியாக பார்த்தல், அருகுற அருகில், அசும்பிய ஒளி வீசுகின்ற, உச்சி தலை உச்சி கொண்டை, கேண்மையினான் நட்பினான். கேண்மை அப்படின்னா நமக்கு நட்புன்னு தெரியும். இதில் நம்ம எல்லாமே புத்தகத்தில் இருக்கக்கூடியதான். தார் மாலை, இறந்த கடந்த, முடி தலை, முனிவு சினம், அகத்து உவகை மனமகிழ்ச்சி, தமர் உறவினர், தொல்லை தொன்மையான, நீபவனம் கடம்பவனம், மாற்றம் பதிலுரை, இறைஞ்சுதல் பணிந்து வேண்டுதல், பூகம் கமுகு, விதானம் மேற்கூரை, சேக்கை இருக்கை அல்லது படுக்கை, தண்ணிய குளிர்ந்த, தன் அப்படின்னா குளிர்ந்த நமக்கு தெரியும், தாது மகரந்தத்தூள், கொண்டல் மேகம், வெய்யோன் சூரியன், காருகர் நெய்பவர் அல்லது சாலியர், துகிர் பவளம், காழியர், காழியர்னா பிட்டு விற்போர். ஓசுனர் எண்ணெய் விற்போர். மண்ணீட்டாளர் சிற்பி. அல்லல் சேறு. வெரீஇ அஞ்சி. நாவலோ நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து. நந்து சங்கு. முத்தம் முத்து. பிணித்து கட்டி. தயங்கி அசைந்து. காய்ந்தேன் வருந்தினேன். புழை துளை. தேம்ப வாட. உய்முறை வாழும் வழி. கடிந்து விலக்கி. துணர் மலர்கள். ஊழி யுகம். தண்பெயல் குளிர்ந்த மழை. பீடு சிறப்பு. எதிரின் வந்தால். செப்பல் கூறுதல். முகமன் விருந்தோம்பல் சொற்கள். பண்டி வயிறு. கேள்வியினான் நூல்வல்லான். பனுவல் நூல். ஆலவாய் மதுரை. புகல சொல்ல. மொழிந்து கூறி. உரைப்ப கூற. வானவர் தேவர். ஆதிகளால் முதலியவற்றால். தண்பனை குளிர்ந்த வயல். நீத்து விடுத்து. மீனவன் பாண்டிய மன்னன். கதலி வாழை. கவரி சாமரை விசிறி. கதலிகை, கதலிகை அப்படின்னா கொடி. நுவன்ற கூறிய. என்னா அசைச்சொல்.
மாதவி வேலி, குருக்கத்திக்கொடி, எழினி திரைச்சீலை, சுண்ணம் நறுமணப்பொடி, தூசு பட்டு, வெறுக்கை செல்வம், கூவியர் அப்பம் விற்போர், இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல், கிழி துணி, பழனம் நீர்மிக்க வயல், பார்ப்பு குஞ்சு, கண்ணுள் வினைஞர் ஓவியர், கமுகு பாக்கு, யாக்கை உடல், வாய்ந்த பயனுள்ள, இளங்கூழ் இளம்பயிர், கொம்பு கிளை, கான் காடு, அசும்பு நிலம், ஓர்ந்த நினைத்த, படலை மாலை, உவமணி மணமலர். இப்போ நம்ம சேனலில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் வந்து எல்லா வினாக்களுமே நம்ம சேனலில் கொடுத்துட்டோம். நம்ம S G T exam, B T B R T exam, B E O exam, இப்போ சமீபத்தில் நடைபெற்று முடிந்த டிஆர்பி அண்ணா யூனிவர்சிட்டியில் கேட்கப்பட்ட எல்லா வினாக்களுமே நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம மாதிரி வினாத்தாள் அந்த வினாக்களை அடிப்படையாக வைத்து முப்பது வினாக்கள் டூ மார்க் ஒன் மார்க் அடிப்படையில் நமக்கு எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு இரண்டு மூன்று வினாக்கள் வந்து தேர்வு நார்மலாக ரெடி பண்ணி இந்த வாரம் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளார ஒரு வினாத்தாள் வந்து நம்ம பதிவேற்றம் செய்து பிறகு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அதற்குரிய ஆன்சர் கீயை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். ஏன்னா இது வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த டைமில் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.